ஹாய், நான் உங்களுடைய மாலா சுப்பிரமணியம் பேசுகிறேன். அதாவது குருவாயூருக்கு நிறையா பேர் போகமாட்டாப்பா, அங்கே இருக்கிறவா மட்டும்தான் போவா, அண்ட் மலையாளிஸ் தான் போகணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு இது இருக்குது. அப்படி கிடையவே கிடையாது. யார் வேணும்னாலும் போகலாம். ரொம்ப விசேஷமான கோவில் அது. எல்லாத்தையும் விட அந்த நாராயணியம் ஜபிப்பை பற்றியெல்லாம் அந்த ஸ்லோகத்துக்கெல்லாம் அத்தனை ஒரு பவர் இருக்குது. அந்த நாராயணியத்துலேயே ஒரு முக்கியமான ஸ்லோகம் ஒன்று இருக்குது. அந்த ஸ்லோகத்தை சொல்லியாச்சுன்னா கேன்சர் வியாதியே மாறும். அப்பேற்பட்ட ஒரு சக்தி அந்த ஒரு 4 லைனுக்கு மட்டும் இருக்குது. அதை நான் கொடுத்துருக்கேன் உங்களுக்கு. நிறைய பேர் என் பொண்ணுக்கு முடியல, எங்கள் மாப்பிள்ளைக்கு முடியல, எங்கள் ஆத்துக்காருக்கு முடியலன்னு ஃபோன் பண்ணி நிறைய பேர் ஃபீல் பண்ணுறாங்க. அவளுக்காக தான் ஸ்பெசிஃபிக்காக நான் இந்த பதிவையே நான் போடுறேன். இதில் நான் அந்த ஸ்லோகத்தையே ஒரு 3-4 லைன் தான் இருக்குது, அதை நான் சொல்கிறேன். அதை தயவு பண்ணி நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுட்டு நீங்கள் சொல்லுங்க. 4 தர்க்கா 5 தர்க்கா சொன்னேன்னா மனசில் ஆகிடும், உங்களுக்கு நல்லா மனசில் அது பதியும். ஸோ தயவு பண்ணி இந்த ஸ்லோகத்தை எல்லாருமே சொல்லுங்க. இது வந்துட்டு பிரத்யேகமாக மகாபெரியவா அனுகிரகம் பண்ணின ஸ்லோகம் இது. ஸோ இந்த ஸ்லோகத்தை நீங்கள் சொன்னேன்னாக்கா கண்டிப்பான முறையில் உங்களுக்கு நல்லது மட்டுமே நடக்கும். ஸோ அதனால் நல்லா வேண்டிண்டு நம்பிக்கையோட இந்த 4 4 லைன் ஸ்லோகத்தை நீங்கள் சொன்னேன்னாக்கா உங்களுக்கு கண்டிப்பாக நல்லது நடக்கும். நீங்கள் வந்துட்டு கோவிலுக்கு வரேன்னு கூட வேண்டிக்கோங்க. எனக்கு பெருசாக ஏதாவது இருந்தது, ஏதாவது சேஞ்ச் வேணும் அப்படின்னா நான் குருவாயூருக்கு வரேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் தயவு பண்ணி வேண்டிக்கோங்க. கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே உங்கள் வாழ்க்கையில் நல்லது நடக்கும். ஏன்னா அவர் வந்துட்டு நிறையா இப்போ பிரத்யட்சமாக வந்து நானே வீடியோலேயே போட்டிருந்தேன், ஒரு வயசான அம்மாவுக்கு அருள் புரிஞ்ச கதைன்னு சொல்லி வீடியோவில் நான் போட்டிருந்தேன் லாஸ்ட் டைம் கூட. ஸோ அது மாதிரி வந்து நேர்லேயே வந்து அருள் புரிஞ்ச கடவுள் அவர். ஸோ தயவு பண்ணி அவர் பெருமாள் குருவாயூரப்பன் இது எல்லாரும் ஒரே இதுதான் வச்சுக்கோங்களேன். நான் வந்து ஒரே இது அவதாரம் தான் உங்களுக்கு நான் சொல்கிறேன் உங்களுக்கு. ஏன்னா குருவாயூர் கோவிலுங்கிறது வந்துட்டு எல்லாருமே ஒரு ஒரு இடத்துல இருக்கிறதுனால அந்தந்த கோவிலுக்கு போனால் அது ஒரு சிறப்பு இல்லையா? ஸோ அதனால நான் சொல்கிறேன், முடிஞ்சவா போயிட்டு வர முடிஞ்சால் போயிட்டு வாங்கோ. ஏன்னா அப்பேற்பட்ட சக்தி இந்த குருவாயூரப்பனுக்கு இருக்குது. இவர் நீங்கள் அலங்காரம் பண்ணும்போது பாருங்களேன், ஜென்ரலாக அலங்காரம் பண்ணியாச்சுன்னா பெரிய மனுஷன் மாதிரி இருப்பார். நீங்கள் இந்த மாதிரி சாதாரணமாக அலங்காரம் பண்ணால் சின்ன குழந்தை மாதிரி இருப்பார் இவர். ஏன்னா அந்த நேரத்தில் அந்த அலங்காரத்துக்கு தகுந்த மாதிரி அவருடைய உடல் அமைப்பு, முக வடிவம் எல்லாமே மாறும். ஏன்னா அப்பேற்பட்ட சக்தி அவருக்கு இருக்குது. ஸோ இந்த ஸ்லோகத்தை நான் சொல்கிறேன், எப்பேற்பட்ட வியாதியாக இருந்தாலும் அது கண்டிப்பான முறையில் உடனே மாறும் அப்படிங்கிற மாதிரி மகாபெரியவாளே சொல்லிருக்கா. அவரே சொல்லி நிறைய பேருக்கு கேன்சர் வியாதியே மாறி இருக்கு. 108 தடவை சொல்ல சொன்னாராம் அவர். அதாவது இந்த எலுமிச்சம்பழத்தையோ ஒரு பழத்தை ஒரு மணியோ வச்சுக்கோ, இதை 108 தடவை இந்த ஸ்லோகத்தை சொல்லுன்னு சொன்னாராம். அவளுக்கு திரும்பி போய் டெஸ்ட் பார்க்கும்போது கேன்சர் இருந்த இடமே தெரியலையாம், அப்படியே மாறி போயிடுதான். ஏன்னா அப்பேற்பட்ட சக்தி, அதாவது அமிர்தம்னு சொல்லுவோம் பார்த்தா, அந்த மாதிரி அமிர்தத்துக்கு கிடைக்கக்கூடிய சக்தி இந்த ஸ்லோகத்துக்கு இருக்குது. நான் இந்த ஸ்லோகத்தை சொல்கிறேன், எல்லாரும் ஒருக்கா 2 வாட்டி நல்லா மனசில் ஆக்கிக்கோங்க, சரியா?
அஸ்மின் பராத்மன் நனு பாத்மகல்பே துவமித முத்தபித பத்மயோனிகி அனந்த பூமமய ரோகராசிம் நிருந்தி வாதலய வாச விஷ்ணு. அஸ்மின் பராத்மன் நனு பாத்மகல்பே துவமித முத்தபித பத்மயோனிகி அனந்த பூமமய ரோகராசிம் நிருந்தி வாதலய வாச விஷ்ணு. அஸ்மின் பராத்மன் நனு பாத்மகல்பே துவமித முத்தபித பத்மயோனிகி அனந்த பூமமய ரோகராசிம் நிருந்தி வாதலய வாச விஷ்ணு. ஸோ இதை நன்னா சொல்லுங்க, கண்டிப்பான முறையில் உங்களுக்கு நல்லதே நடக்கும்.